தான் பக்தி நெறியிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று பேசுவதற்காக முருகனுடைய அருள் பெற்ற அன்பு சகோதரி குணவதி அவர்களை பேச வருகை தரும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
செங்கேல் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென நான் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்னே வந்து எதிர் நிற்பவனேன்னு நான் கூப்பிட்ட நேரத்தில் கண் முன்னே வந்து நிற்கும் முருகனையும் வணங்கி இந்த அவையையும் வணங்கி பிட்டுக்கு பிரம்படி பட்டு எங்களுக்கெல்லாம் பேரருள்நாளனாக காட்சி தந்த சிவபெருமானையும் மீனாட்சி அம்மையையும் வணங்கி, பக்தியிலே சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற இந்த பட்டிமன்றத்துக்கு ஒரு நல்லதொரு கருத்தை சொல்ல வந்திருக்கேன். பக்தியிலே சிறந்தவர்கள் பெண்கள் தான். கூட்டத்துல எத்தனை பேர் வேணாலும் உட்கார்ந்து இருக்கலாம்னு கூட்டத்தை பத்தியும் பேசிட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு முதல் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த மதுரை எம்பதியிலே சைவ சமயம் தலை தோங்குவதற்காக அன்னைக்கு தன்னோட கணவனுக்கு தெரியாமல் மார்பிலே திருநீரை மறைத்து வைத்த மங்கையர்க்கரசியை மறந்துட்டு,
பங்கையர் செல்வி, வளவர்கோன் பாவை, பாண்டிமாதேவி, மங்கையர்க்கரசி.
மங்கையர்க்கரசி எங்கள் குலதெய்வம்னு சொன்னதை மறந்துட்டு இன்னைக்கு ஆண்கள் தான் பக்தியில சிறந்தவர்கள்னு பேச வந்திருக்காங்களே,
அது மதுரையில் வந்து மங்கையர்க்கரசியை மறக்கலாமா?
மறக்கலாமா? அன்னைக்கு மங்கையர்க்கரசி தன்னுடைய கணவன் அரிமர்த்தன பாண்டியன் சமண சமண நெறியில போறாரு, அது தவறான சமய நெறின்னு சொல்லி திருஞான சம்பந்தரை வரவழைச்சு நோயை தீர்த்து புத்திய புகட்டி இன்னைக்கு பக்தியை வளர்த்திருக்காங்க அப்படின்னா,
புத்திய புகழ்ச்சி பக்தியை வளர்த்தாங்க.
அப்ப பக்தியில சிறந்தவர்கள் பெண்கள் தானே?
ரொம்ப அருமை. ஆமா,
நீங்க சொன்னீங்க காரைக்கால் அம்மையாரை வந்து சிவபெருமானே எம்மை போற்றும் அம்மை வருகிறார்.
ம்,
அம்மா அப்பா இல்லாதவர் சிவபெருமான்னு சொன்னோம். ஆனா அவரே அம்மா என்று சிவபெருமானே சொல்லியிருக்காருன்னா அவரோட பக்தியை மெச்சுதானே சொல்லியிருக்காரு.
உண்மை உண்மை. ஏன்னா எல்லாரும் நிற்காங்க, அம்மா மட்டும் உட்கார்ந்து இருக்கு.
அறுபது நாய், அதனாலதான் அறுபது நாயன்மார்கள் நின்றாலும் அம்மை மட்டும் அமர்ந்திருந்து அருள் தருகிறாருங்கய்யா.
ஆமா, ம்,
இன்னைக்கு வந்து மாணிக்க வாசகர் மாணிக்க வாசகருக்காக சிவபெருமான் இன்னைக்கு வந்தார். அந்த வந்தி அம்மையை பாராட்டி புகழ வைக்கிறதுக்காக அவரோட பக்தியின் காரணமாகத்தான் இங்க இன்னைக்கு இத்தனை கூட்டமே கூடி இருந்திருக்கு. ஆக இந்த கூட்டத்துல வந்து வந்தியம்மையோட பக்தியை பாராட்டுறதுக்காக சிவபெருமான் வந்து இந்த கூட்டத்துல வந்து நீங்க ஆண்கள் தான் பக்தியில சிறந்தவர்கள்னு பேசினா இதுல என்ன நியாயம்? நீங்க அப்படி தீர்ப்பு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போயிட முடியுமா?
அப்படி இல்லை, உங்க வீட்டுக்காரர் இருக்கால, பக்குவமாக கூட்டு போயிடுறாரு.
அது மட்டும் இல்லைங்கய்யா, நீங்க சொல்றீங்க கோயிலுக்கு வந்தா பசங்க பொண்ணுங்களை சைட் அடிக்க தான் வராங்கன்ற ஒரு காரணத்தை வந்து முன்னாடியே சொல்லி பட்டிமன்றத்துக்கு தீர்ப்ப சொல்லிட்டீங்க.
ஆ
ஆனா எங்க பெண்கள் அப்படியா?
ஆ
எத்தனை ஒப்பனை பண்ணிக்கிட்டு வந்தாலும் உள்ள இருக்கிற தெய்வங்களை மட்டும்தானங்கய்யா பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம். அந்த அந்த நகையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாளை நல்லா இருக்கா, தாமரைப்பூ தாளை நல்லா இருக்கா?
இன்னைக்கு அந்த ப
ஆ
அதை எப்படி வழிபடலான்றதுக்காக நாங்க பாக்குறோம். நீங்க வந்து விலைய பத்தி தான் நீங்க பாக்குறீங்க.
ஆமாம்.
ஆக பக்தியிலே சிறந்தவர்கள் பெண்கள் தான் ஆண்களை விட. மனமுருகி கண்ணீர் விட்டு பெண்கள் கடைசி வரைக்கும் வேண்டுவாங்க. ஆண்கள் சொல்லுவாங்க, இந்த கடவுள் எனக்கு என்னத்தை கொடுத்தாரு, நானும் காலையில எந்திரிக்கிறேன், மூணு வேளை பல்லு விளக்குறேன், ஆறு வேளை குளிக்கிறேன், தினமும் சாமி கும்பிட்றேன், எனக்கு ஒண்ணுமே தரலன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா அப்படி சொன்ன கணவனுக்கு கூட ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா கடவுளே என் புருஷனை காப்பாத்துன்னு அந்த கடவுள்கிட்ட போய் மடிப்பிச்சை கேட்கறது இந்த பெண்கள் தாங்க ஐயா.
ஏம்மா, இப்படித்தான் ஒரு நாள் வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாமிகிட்ட ரொம்ப மனமுருகி வேண்டிட்டு இருந்தாங்க.
என்ன வேண்டுனாங்க?
அப்போ அதாவது வீட்டுக்காரர் கேட்காரு, நான் சாமிகிட்ட நீ எவ்வளவு நேரம் மனமுருகி வேண்டியே, என்ன சாமிகிட்ட கேட்டேன்னாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, ஏழு ஏழு சென்மம் எடுத்தாலும் நீங்கள் தான் எனக்கு வீட்டுக்காரராக வரணும்னு வேண்டினேன் அப்படின்னாரு. உடனே இந்த ஆள் மனசுல நினைச்சாராம், ஆண்டவனே இதுதான் ஏழாவது சென்மமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு வேண்டேன்னாராம். அந்த அளவு பக்தி உங்க மேல, பதிபக்தி.
ஆமாங்க ஐயா. ஏன்னா இன்னைக்கு நான் பிறந்ததோ நாமக்கல், வாக்கப்பட்டதோ மதுரை, எங்க இருந்தோ எங்கேயோ இருந்தேன்னு இன்னைக்கு இங்க கூட்டிட்டு வந்து விட்டது என்னன்னு கேக்குறீங்க.
ஆ ஆமா. ஆ
நான் முருகன் மேல வச்ச பக்தி இன்னைக்கு மதுரையும் பத்தியில என்னை கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னா மீனாட்சி அம்மாவே உன்னை கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னு எங்க ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க.
அன்னை மீனாட்சி கூப்பிட்டுட்டாங்க. ம்
ஆக அப்பேற்பட்ட பக்திய பெண்கள் தான் அதிகமா வச்சிருக்காங்கிறத தாண்டி எப்படி ஆண்கள் தான் வச்சிருக்காங்கன்னு உங்களால சொல்ல முடியும்? திதத்தத்த தித்த திதிதாதை தாதது தித்த திதா திதத்தத்த தித்த திதித்த தேதுத்து தித்தி தத்தா திதத்தத்த தித்தித்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்த தித்தி தி தீ தீ திதி துதி தீ தொத்ததே இப்படின்னு திக்காம திணறாம பாடுற பாட்டை முருகன் சொன்னாருன்னு இன்னைக்கு
அதாவது வில்லிபுத்தூரார் ஆழ்வாருடைய ஆணவத்தை ஒடுக்குவதற்காகவே அருணகிரிநாத சுவாமிகள் அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழை இந்த அம்மா தவிர யாராலும் பாட முடியாது. அதுக்காக ஒரு கைதட்டு பாராட்டுக்கள்.
இன்னைக்கு பல பேர் இதை பாட முயற்சி செய்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த முருகனுடைய புகழையும் நம்ம ஈசனுடைய புகழையும் பல பெண்கள் பல மேடைகளிலே பாடல்களாகவும் பேச்சுக்களாகவும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்றது தானங்கய்யா காரணம். அப்படி எல்லாரும் பக்தி செய்யுங்க பக்தி செய்யுங்கன்னு பெண்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் ஆண்கள் எல்லாரும் பக்தி செய்யறாங்க.
ஆமா, உண்மைதான்.
அதனாலதான் சொல்றேன், பக்தியில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களான்னு கேட்டா எப்பயுமே பெண்களே பக்தியில் சிறந்தவர்கள் நல்லதொரு தீர்ப்பை நலமுடன் வழங்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அருமையாக திருப்புகழையும் பாடி காரைக்காலமையார் மங்கையர்க்கரசி எல்லாத்தையும் சொன்னாங்க.